விருது வழங்கும் நிகழ்வு. விஜயா வாசகர் வட்டத்தின் உலக புத்தக தின விருதுகள், ஜெயகாந்தன் விருது. ஆகவே இருவரும் இப்பொழுது விருதாளருக்கு அடிகளார் அவர்கள், நம் சாமி அவர்கள் புத்தகத்தை பரிசாக அளிக்கிறார்கள். தங்க நகை பாதை என்னும் நாவலுக்காக ஜெயகாந்தன் ஒருவர் எழுத்தாளர் குமாரநந்தன் அவரது மனைவி மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். விருதாளர்களுடைய குமாரநந்தன் அவர்கள் இப்பொழுது பெறுகிறார்கள். கைலை புனிதர் அடிகளார் அவர்கள் கையிலிருந்து இப்பொழுது புத்தகத்தை நினைவு பரிசாக பெறுகிறார்கள். நன்றி. கவிஞர் மீரா அவர்களுக்கான விருது மாயப்பாறை என்னும் கவிதை தொகுப்பிற்காக கவிஞர் மதார் அவர்களுக்கு இவ்விருது வழங்கப்படுகிறது. அவரது குடும்பத்தார் என்பதை மேடைக்கு அழைக்கிறோம். கவிஞர் மதார் அவர்களுக்கான விருது. விருதாளர்கள் அவர்களுடைய குடும்பத்தார் தயாராக இருக்கவும், மாலையை எடுத்து வரவும். அடுத்து சக்தி அரசு கிளை நூலகர் திரு கோ ராமசாமி அவர்கள். மாலை எங்கே? அழகிய தருணங்கள் இப்பொழுது நினைவில். விருதினை பெறுபவர் செங்கோட்டை கிளை நூலகர் திரு ராமசாமி அவர்கள். கைலை புனிதர் அடிகளார் அவர்கள் இப்பொழுது தங்களது பொற்கரங்களால் புத்தகத்தை பரிசாக அளித்திருக்கிறார்கள். நிறுவனர் திரு சுகுமார் அவர்களுக்கு இப்பொழுது மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் விருது வழங்குகிறார்கள். அவரது துணைவியார் அடிகளார் அவர்களின் திருக்கரங்களால் இப்பொழுது புத்தகம் அன்பு பரிசாக அளிக்கப்படுகிறது. அடுத்து அன்பின் பெருமழை அப்பச்சி பழனியப்பர் vijaya pathippagam தொடர் வாசகர் விருதனை பெறுபவர் அடிகளார் அவர்களின் திருக்கரங்களால் நினைவு பரிசாக புத்தகம். அன்பின் பெருமழை அப்பச்சி பழனியப்பர் vijaya pathippagam அவர்களுக்கு தொடர் வாசகர் விருது மாண்புமிகு நீதியரசர் அவர்களால் வழங்கப்படுகிறது. அடிகளார் அவர்களின் திருக்கரங்களால் புத்தகம் நினைவு பரிசாக. அடுத்து தொடர் வாசகர் விருதினை பெறுபவர் விமலா அகில். கைலை புனிதர் அடிகளார் அவர்களின் திருக்கரங்களால் புத்தகம் இப்பொழுது நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது.
இந்த ஒரு நிமிஷம் ரெக்கார்டிங்.